நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இருபது வருஷங்களா என்ன துடிதுடிக்க வச்ச, எத்தனையோ கஷ்டங்களை அனுபவிக்க வச்ச, எனக்காக உதவி செய்ய வந்தவங்களுடைய கையை கட்டி போட்ட, என்னை முன்னேற விடாம தடுத்து நிறுத்தின, என் வாழ்க்கை பாதையில இருந்த பூக்களை எல்லாம் பறிச்சுட்டு முள் செடிகளை வளர்த்த. பாரு, என்ன நல்லா பாரு. அந்த முல்லை எல்லாம் இன்னைக்கு பஞ்சா மாத்தி உன் முன்னாடி வந்து நிக்கிற. இனிமேதான் என் சுயரூபத்தை பார்க்க போறேன். நான் எல்லாத்திலையும் ஜெயிச்சு வெற்றிகளை அடைஞ்சு நீ உருவாக்கின தடைகளை எல்லாம் உடைச்சு ஜெயிச்சு உன் முன்னாடி நிக்கிற. சத்தியத்தை யாராலையும் ரொம்ப நாள் மறைச்சு வைக்க முடியாது. கெட்டது ஒழியும். அந்த கெட்டதுக்கு இன்னைக்கு நான் என் கையாலேயே சமாதி கட்டுறேன். உன்னுடைய மரணத்துக்கு அப்புறம் தான் என்னோட வெற்றியை ஆரம்பிக்க போகுது.
இது நம் அனைவருக்கும் பேரிழப்பு. இதுவரை நடக்காத விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு. மகாத்மா காந்தி மெமோரியல் கல்வி பள்ளிக்கூடத்துக்கு பொறுப்பான பதவிக்கு செல்லவிருந்த நீ இன்டர்வியூ முடிஞ்ச ஒரு மணி நேரத்துக்கெல்லாம் உனக்கு வேலை கிடைக்கலன்ற வெறுப்புல ஐபிஎஸ் அதிகாரி மற்றும் இந்த நகரத்துல மிகவும் கண்ணியமான அதிகாரி வித்யாசாகர் அவர்களை அவருடைய அலுவலகத்துக்கு சென்று கொலை செய்திருக்கிறாய். குற்றவாளிகளுக்கும் குற்றம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய நீ கொலை செய்திருக்கிறாய். அது மட்டும் இல்லாம நீ இதுவரைக்கும் எந்த குற்ற சம்பவத்திலும் ஈடுபடல. அது இங்க இருக்கிற எல்லாருக்கும் நல்லாவே தெரியும்.
உங்களுக்கு என் மேல இருக்கிற நல்ல அபிப்பிராயத்துக்கு ரொம்ப thanks. ஆனா நான் கொலை பண்ணிட்டேன், அவ்வளோதான். சட்டப்படி எனக்கு நீங்க என்ன தண்டனை தரணுமோ அதை தாங்க.
இத பாருங்க, சரியா விசாரிக்காம ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்கறது சட்டத்துக்கு விரோதமானது. உங்க அம்மாவோட இழப்புனால நீங்க மனசளவுல பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதனால உங்களுக்கு சொல்ல கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இங்க எங்க முன்னாடி சொல்லலாம்ல.
நீ சொல்ல வந்தத ஆரம்பத்துல இருந்து சொல்லு.
ஆரம்பத்துல இருந்துன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நான் பிறந்ததுல இருந்தா
இத பாருங்க, உங்ககிட்ட விசாரணை பண்றதுக்காகத்தான் அரசாங்கம் இந்த கமிஷனை அமைச்சிருக்கு. அதுக்கு காரணம் எந்த நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது. நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம கண்ணா பின்னான்னு பேசுனீங்கன்னா எங்களுக்கு வேற வழியிலையும் நல்லா விசாரிக்க தெரியும். அந்த வழி என்னங்கிறது உங்களுக்கும் நல்லா தெரியும்.
நல்லா தெரியும். என்ன மாதிரி பாவிக்கு அதுதான் சரியான வழி.
ஓஹோ, நீ சொன்ன மாதிரியே நடக்கட்டும். இப்ப நாங்க என்ன பண்ணுன்னு நீயே முடிவு பண்ணு.
ஆமா, நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த விசாரணைங்கிற பேர்ல என்ன துருவி துருவி கேள்வி கேட்கறது இது எதுவுமே வேண்டாம். என்ன உடனே தூக்கில போடுங்க. நான் ஒரு பெரிய பாவி. நான் உயிரோட இருக்கவே கூடாது. நான் வாழக்கூடாது, வாழவே கூடாது.
Tejas, please sir, please cool down.
Please sir.
Come on, sit down. பாருங்க, இந்த இடத்துக்கு வந்து நீங்க இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. ஆ, have some water, have it. கொஞ்சம் பொறுமையா இருங்க. வித்யாசாகர் சாரை கொலை பண்றதுக்கு உங்ககிட்ட எந்த மோட்டிவேஷனும் இல்லை. ஆனா சில மாதங்களா உங்களுக்கு அவருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை.
எந்த விஷயமா இருந்தாலும் மறைக்காம சொல்லுன்னு சொன்னது இதுக்குதான். உங்க அம்மா எப்படிப்பட்டவங்க, உங்க வீட்டுக்கு யார் யார் வந்து போனாங்க, அதெல்லாம் சொல்லு.
ஆமா, வந்துட்டு போவாங்க. அவங்க இவங்கன்னு நிறைய பேர் வருவாங்க. ஆனா அந்த கதை நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்கெல்லாம் இந்த ஊர்ல கண்ணியமானவங்க, கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க. நீங்கெல்லாம் இது வரைக்கும் உங்க கையால எத்தனை எத்தனை அநியாயம் பண்ணிருப்பீங்க. தப்பான வழியில எவ்வளவு சம்பாதிச்சிருப்பீங்க. உங்க பதவிகளுக்கு வர்றதுக்கு எத்தனை பேர் காலை பிடிச்சிருப்பீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்கெல்லாம் என்ன மகாத்மா காந்தியோட பிரதர்ஸா? நீ எல்லாம் என்னோட அம்மாவை பத்தி பேசுறியா? என்ன கிண்டல் பண்றீங்களா? இங்க பாருங்க, உங்களுக்கெல்லாம் என்னோட அம்மாவை பத்தி என்னையா தெரியும்? என்னோட அம்மா கங்கை நதி மாதிரி, சீதா தேவி மாதிரி, சாவித்திரி, காவேரி. என்னோட அம்மா என்ன பெத்த தேவதை, தேவதை. Do you know that?
Teja, please Cool.
விடுங்க. I don't want to live. I don't want to live. என்ன விடுங்க.
அமைதியா இருங்க தேஜா, அமைதியா இருங்க.
என்ன கொல்லுங்க.
என்னாச்சு உனக்கு?
என்ன தூக்குல
எதுக்கு எதுக்கு இவ்வளவு
ஏன் இப்படி பண்ற?
போடுங்க.
ஆக்ரோஷம் பண்றீங்க?
கண்ட்ரோல்
அமைதியாரு.
என்ன தூக்குல போட்டுருங்க sir, please sir.
அமைதியா இருங்க Teja, please cool down. Teja.
I am sorry, I am sorry.
Friends, குற்றவாளி தேஜஸோட மனநிலை இன்னும் சரியாகல.
அவரோட நடவடிக்கைகள், அவர் பேசுறதெல்லாம் கேட்கும்போது அவர் வேணும்னே ஏதோ நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை மறைக்கிற மாதிரி தெரியுது.
சாட்சி ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி நாங்க அவர்கிட்ட விசாரணை பண்றதுக்கு இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் வேணும்னு நம்ம அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்துவோம்.
That's right. Let us do it fast.
யாருக்கும் தெரியாத இவனுடைய வாழ்க்கையோட உண்மைகள் இன்னும் வேற என்ன இருக்கு?
அப்பாவி சீதைக்கு நியாயம் வேண்டும். அப்பாவி சீதைக்கு அப்பாவி சீதைக்கு ராமச்சந்திரன்,
நியாயம் வேண்டும். நியாயம் வேண்டும்.
சீக்கிரம் எல்லாரும் வழி விட்டு நில்லுங்க. எல்லாரும் போங்க. வழி விடுங்க, வழி விடுங்க.
அப்பாவி சீதைக்கு அப்பாவி சீதைக்கு
நியாயம் நியாயம் வேண்டும்.
சார் ஒரு நிமிஷம் சார், ப்ளீஸ் சார்.
யார் ராமச்சந்திரா?
சார் ஒரு நிமிஷம் ப்ளீஸ். இந்த சீதையோட வாழ்க்கை நரகமாக்குனது அவன் சார்.
சார் சார், இந்த குழந்தையோட நிலைமையை பாருங்க சார். இருக்கிறதுலே ரொம்ப மோசமான நிலைமை சார்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா நீங்க சொல்றது யாருன்னு எனக்கு தெரியலையே. ராமச்சந்திரனா? சரி, என்ன ஆச்சுன்னு விசாரிக்கிறேன். அது வரைக்கும் இங்க கூட்டம் கூடக்கூடாது, யாரை எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி சென்சிட்டிவான விஷயங்கள்ல போராட்டம் பண்றதாலேயோ அசிங்கப்படுத்துறதாலேயோ மட்டும் நியாயம் கிடைச்சிடாது. உங்கள யாராவது ரெண்டு பேர் மட்டும் உள்ள வாங்க. இந்த அம்மாவையும் பிள்ளைங்களையும் கூட கூட்டிகிட்டு வாங்க.
இங்க யாரும் எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது.
நீ எதுவும் யோசிக்காத, அவர் எல்லாமே நல்லதாவே நடத்தி கொடுப்பாரு. வா.
ஒரு பொண்டாட்டியை வச்சு குடும்பம் நடத்துறது இந்த காலத்துல கஷ்டம். ஹையர் அத்தாரிட்டிஸ்க்கு இந்த விஷயத்தை நான் ரிப்போர்ட்டை ஃபைல் பண்ணனா என்ன நடக்கணும்னு தெரியுமா? எவ்வளவு சம்பளம் உனக்கு?
மூணாயிரம் ரூபாய் சார்.
அதுல அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்குற? என்னடா ஏன் பேசாம நிக்கிற?
எதுவும் கொடுக்கறது இல்ல சார். கேட்டா போட்டு அடிப்பாரு சார்.
பார்த்தா எந்திரிச்சு நிக்க முடியாத ஆள் மாதிரி இருக்க. இந்த லட்சணத்துல கட்டிக்கிறதுக்கு ஒண்ணு, வச்சுக்கிறதுக்கு ஒண்ணு, இதுல பெரிய இவன் மாதிரி பேச்சு. அந்த பசங்களை பாடுறா, அவங்க வாழ்க்கைக்காக உன் சொந்த விருப்பங்களை நீ ஒதுக்கி வச்சுதான் ஆகணும். ஒரு குடும்பத்துக்கு தலைவனா இருக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. அந்த குடும்பம் நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாம நாசமா போறதும் அந்த தலைவன் கிட்ட தான் இருக்கு. உன்னை நம்பி இருக்கிற இந்த குடும்பத்தை நல்லா வைக்க உனக்கு துப்பு இல்ல. இதுல இன்னொரு குடும்பத்துக்கு அஸ்திவாரம் போட்டுக்கிட்டு இருக்கியா? இது பார், இனிமே ஒவ்வொரு மாசமும் உன் சம்பளத்துல இருந்து அவங்களுக்கு பாதியை நீ கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கலன்னா நானே மாசம் மாசம் உன் சம்பளத்தை முழுசா அவங்களுக்கு நேரடியா கொடுத்துருவேன்.
வேண்டாம் சார், நானே கொடுத்துட்றேன்.
ஹலோ, Yes, I know about it.
அனந்தமூர்த்தி சாரோட மீட்டிங் இருக்கு.
I be there soon. Thank you. நீ கிளம்பு.
சரிங்க சார்.
ஆ, நீங்க இருங்க மிஸ்
அகல்யா.
அகல்யா, உங்க தலைமையில தான் இந்த பிரச்சனை என் முன்னாடி வந்தது. அதனால தான் என்னால் சரி பண்ண முடிஞ்சது. இதுக்கு மேலேயும் அவன் ஏதாவது பிரச்சனை பண்ணான்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
உங்களை மாதிரி கன்சர்ன்ட் எஃபிஷியன்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கும்போது எங்களுக்கு வேலை ஈஸி ஆயிடும் sir. Thank you sir.
You welcome. சரியான காரணத்துக்காக போராடினா எதையும் சாதிக்கலாம். Now this is the time for you women to fight for your rights. Those who suppress you will be defeated. உங்களை மாதிரி வீராங்கனைகள் முன்னாடி பேசுறதுக்கு வாய்ப்பளிச்சதுக்கு என்னுடைய இதயபூர்வமான நன்றி.
வணக்கம். தூர்தர்ஷன் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். சாதாரண பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பாலியல் தொல்லைகள், இதை பற்றி பேசுவதற்காக Shri Chandra Vidyasagar, doctor Abhinandan, advocate I G Kulkarni இவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ரொம்ப நல்ல ப்ரோக்ராம் பண்ணீங்க, ரொம்ப நல்ல விஷயம்.
Thank you so much sir.
Nice Nice meeting you sir.
Okay sir, thank you. I'm taking
Thank you sir. அப்ப நான் கிளம்புறேன்.
வாங்க மேடம், வாங்க. டிராவலிங்லாம் சௌகரியமா இருந்ததா?
வாங்க மேடம், வாங்க. மேடம் மேடம், உங்க ரூம் இது.
ஓ அதா, சாரி
சார், இதான் உங்க room.
Thank you.
ஏய், டென் ஓ கிளாக் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடும், நைன் தேர்ட்டிக்கு ரெடி ஆயிடுங்க.
ஓகே.
அகல்யா, நீங்களும் ரெடி ஆயிடுங்க.
நீங்க என்ன பத்தி கவலைப்படாதீங்க சார். சகோதரிகளே, வரதட்சணை மற்றும் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லை இவைகள்தான் நம் நாட்டிற்கே ஏற்பட்ட பெரும் அவமானம். பெண்களை அவமானப்படுத்துபவர்களில் நூறில் பத்து நபருக்கு கூட தண்டனை கிடைப்பதில்லை. இந்நாட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ரேப் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை நம் அரசாங்கம் பெரிதாக எடுத்துக் கொள்வதும் இல்லை, பெரிதாக தண்டிப்பதும் இல்லை. இது ஆண்களால் உருவாக்கப்பட்ட சமுதாயம். அதிலும் பெண்களுக்கு எதிரான சம்பவங்களுக்கு துணை போகிறார்கள். ஆண் செய்வதுதான் சரி என்கின்ற சமுதாயம் இது. இப்ப நான் கேக்குறேன், பெண்கள்ல யாராவது ஒருத்தர், யாராவது ஒரே ஒருத்தர் மானபங்கம் படுத்துவதை பொறுத்து கொண்டு அதனால் உயிரிழப்பது சரி என்பதை ஏற்றுக்கொள்வீர்களா? ஒவ்வொரு ஆண் மகனும் ஒரு முறையாவது ஒரு பெண்ணை கெடுக்க வேண்டும் என்று கனவு காண்பான். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்று அதற்காக அவன் காத்துக் கொண்டிருப்பான். இதைத்தான் நான் இந்த சமுதாயத்திற்கும் இந்த அரசாங்கத்திற்கும் கூற விரும்புகிறேன். ஒரு முறை ஒரு பெண்ணை மானபங்கம் படுத்துவதன் மூலமாக அந்த பெண்ணுடைய மனசு, இதயம், வாழ்வு எவ்வளவு கடினமாக மாறும் என்பதை ஆண்களுக்கு நாம் புரிய வைக்க வேண்டும். பெண்களுக்கான சட்ட மாற்றங்கள் கண்டிப்பாக வர வேண்டும்.
நமக்கான சட்டம் நமக்கான சட்டம் பெண்களை சீரழிப்பவர்களை, பெண்களை சீரழிப்பவர்களை, பெண்களை சீரழிப்பவர்களை
வந்தே ஆகணும். வந்தே ஆகணும். தூக்கில் போட வேண்டும். தூக்கில் போட வேண்டும். ஒவ்வொரு ஆண் மகனும் பெண்ணை கற்பழிக்க வேண்டும் என்று ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் கனவு காண்பான்.
நோ, இதை என்னால ஏத்துக்க முடியாது. நீங்க சொல்றது ரொம்ப பெரிய தப்புன்னு நான் நிச்சயமா சொல்றேன்.
சார், நீங்களா இங்க என்ன?
I'm sorry.